கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் இன்று வாழ்த்துகிறேன். இந்த நாள்ல தேவன் நம்மளோடு பேசுகின்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தை, நீங்கள் வெட்கம் அடைவதில்லை. ஹல்லேலூயா. நீங்க நினைக்கிறீங்களா, நான் இயேசுவை நம்பினேன், நான் ஆண்டவர்கிட்ட வந்தேன், கர்த்தரை தான் நம்பி இருந்தேன், நான் வெக்கப்பட்டது மாதிரி நிற்கிறேன். எந்த சூழ்நிலையில நீங்க வெக்கப்பட்டு போய் நிற்கிறீங்க? வாழ்க்கையில தோல்வியை சந்திச்சிருக்கிறீங்களா? இல்ல பிசினஸ்ல நீங்க தோத்து போய் நிற்கிறீங்களா? இல்ல குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு ஜெயம் இல்லாம போயிருச்சா? பிள்ளைகள் வந்து உங்களுக்கு வெட்கத்தை உண்டாக்கும்படியான காரியங்களை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்களா? யாரால நீங்க வெக்கப்பட்டீங்க? கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் நீங்கள் எந்த இடத்தில் வெட்கப்பட்டீர்களோ அங்கே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். நிச்சயமாக இது நடக்கும். இன்னைக்கு அநேக ஐடி கம்பெனியில பார்த்தோம்னா நல்ல சேலரியில இருக்கிறாங்க, திடீர்னு அவங்களுக்கு வேலை இல்லாம போயிருது. வெக்கப்பட்டு நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாங்கின சேலரிக்கு மறுபடியும் ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்றது? லோன் எடுத்திருக்கோம், புதுசா வீடு வாங்கியிருக்கோம், அதுக்கு லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், கார் வாங்கினதுக்கு இஎம்ஐ கட்டணும். நம்பி இந்த வேலையை பார்த்துட்டோம், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, வெக்கப்பட்டு நிக்கிறோம், இஎம்ஐ கட்ட முடியல. கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க வெக்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாக உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் அந்த எந்த இடத்துல சரிந்து விழுந்தீர்களோ தூக்கி நிறுத்துவார். நீங்க நம்பணும். அவர் செய்யும் வரை அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். அதுதான் உண்மை. கர்த்தர் ஏற்ற வேளையில் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று எபேசியர்ல போட்டிருக்கு. அவர் பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். ஆனா நம்ம மனுஷங்களை நோக்கி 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 இவன் கொடுத்துட மாட்டானா, அவன் கொடுத்துட மாட்டானா, இந்த இடத்துல கிடைச்சிடாதா, அந்த இடத்துல கிடைச்சிடாதான்னு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஓட்டத்தை நிறுத்துங்க, அடியில வாங்க, ஆண்டவருக்கு பக்கத்துல வாங்க, இன்னும் நெருங்குங்க, இன்னும் நெருங்குங்க, அவர் கிட்ட வாங்க. கர்த்தருக்கு கிட்ட போ, அவரு ஜீவ ஒளி. நம்ம அவர்கிட்ட போக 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 நம்ம முகம் பிரகாசிக்கும், நம்ம வாழ்வு பிரகாசிக்கும். அல்லேலூயா. வெளிச்சம், அவர் உலகத்தின் ஒளிப்பா, அவர் உலகத்தின் வெளிச்சம். அவர்கிட்ட நம்ம போனா நம் வாழ்க்கையில வெளிச்சம். அவரை விட்டு தூர போனா இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். பெருமானவர்களே, அவரை விட்டு தூர இருக்கிறோன்றதுக்கு அடையாளமே வேதத்தை வாசிக்காதபடி, ஜெபிக்காதபடி, துதிக்காதபடி மனிதர்களை நம்பி போவதுதான். ஆண்டவரோட பிள்ளைங்கள் தான், ஆனா முழு நம்பிக்கை அந்த ஆண்டவர்கிட்ட வைக்காதபடி அவன் வேலையை கொடுத்துருவான், இவன் வேலையை கொடுத்துருவான், இவன் பணம் கொடுத்துருவான், என் பிள்ளைக்கு இவன் தான் சீட்டு கொடுத்துருவான். இப்படி ஒரு காரியம் நடந்த உடனே அடுத்து நம்ம செய்ய வேண்டியது முழங்கால் போட வேண்டியது. உண்மை. என் வாழ்க்கையில நான் அப்படி அநேக ஆச்சரியமான காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன் பிரியமானவர்களே. என் பிள்ளைக்கு, என் பொண்ணு படிச்சுட்டு வந்தவுடனே அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ 2 வருஷம் கடந்து போகுது. ஏன்னா பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், அது கடந்து போகுது. அப்போது அந்த கீழே இருக்கிற ஒரு சகோதரி என்னை பார்த்து கேட்குறாங்க, அதாவது நாங்கள் ஏதோ அந்த பொண்ணுனோட சம்பளத்துக்காக நாங்கள் அவளை கல்யாணம் முடிக்காமல் நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு நல்லா ஓப்பனாக அது மாதிரி தான், அது மாதிரி சொன்னதுக்கு என்ன உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிற எண்ணமே இல்லையா அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் எவ்வளவு அதில் முயற்சி பண்ணுறோன்றதை எங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணேன், அவங்க மொத மாடியில் இருக்கிறாங்க, நாங்கள் 3வது மாடியில் இருக்கிறோம். மாடிப்படி வேகமாக ஏறி வந்தேன். நான் எப்பவும் ஜெபம் பண்ணுற இடத்துல டக்குன்னு நான் முழங்கால் போட்டேன். ஓன்னு ஆண்டவர்கிட்ட அழுதேன். ஆண்டவரே, நாங்கள் வெக்கப்படக்கூடாதுப்பா, வெக்கப்படக்கூடாதுப்பா. நீர் கொண்டு எங்கே தான் வச்சிருக்கிறீர் மாப்பிள்ளைய, நீர் எங்கே தான்ப்பா மறைச்சி வச்சிருக்கிறீரு? என் பிள்ளைக்கு உரிய அந்த சரீரத்துக்கு, என் மகளுக்கு உரிய அந்த இன்னொரு அவளுக்குரிய அந்த சரீரம் இன்னும் எங்கே தான் நீர் வச்சிருக்கிறீரு, எங்களுக்கு தெரியலையே ஆண்டவரே, நாங்கள் வெக்கப்பட்டு நிற்கிறோமே, நீர் தான் ஆண்டவரை கொண்டு வரணும். கதறேன், அழுகிறேன். என்ன காரியம் நடந்தாலும் தேவனிடத்துல தான் முறையிடுவேன். கர்த்தர் அருமையாய் தான் நடத்தினார். ஒரு நாள் என் பொண்ணு சொல்கிறா, என் பொண்ணுகிட்ட தான் என் பையன் படிக்கிறான், பொண்ணு காலேஜில். அவள் சொல்கிறா, ஆஃப்டர் மேரேஜ், அவளுக்கு கல்யாணம் ஆகி அவளுக்கு குழந்தையெல்லாம் பிறந்து போகிற. அவள் சொல்கிறா, அம்மா உன் பையன் 4 வருஷம் படித்து முடிச்சிருவான்னு நீ கனவு காங்குறியா? என் காதை அறுத்து நான் கீழே வச்சிருவேன், அவன் படிக்க மாட்டான், அவன் பாஸ் ஆக மாட்டான். இந்த வார்த்தை யாருன்னா, அவள் அந்த காலேஜில் கல்லூரியில் வேலை செய்கிறாப்பா, அதில் அவன் என் பையன் படிக்கிறான். அவ அவனுக்கு ஸ்டாஃப் கிடையாது, அது வேற டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் அவ சொன்ன வார்த்தையை கேட்டு உடனே நான் ஒன்றுமே பண்ணல, நேராக வந்தேன், ஓன்னு அழுதேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட தான் கொட்டுனேன், ஆண்டவரே நான் வெக்கப்பட்டு போயிடக்கூடாது, என் பிள்ளை இப்படி சொல்கிறா, சொந்த அக்காவே இப்படி சொல்கிறா, ஆனால் நான் வெக்கப்பட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே, வெக்கப்பட்டு போயிடக்கூடாது. எனக்கு தெரியாது, நான் உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், நான் வெக்கப்பட்டு போயிடக்கூடாது. நிச்சயமாக இப்படித்தான் ஜெபித்தேன். கர்த்தர் வெக்கப்பட விடவில்லை. என் மக வெக்கப்பட்டான். இப்படி சொன்னமே, என் தாயாரோட கண்ணீர்லையும் என் தாயாரோட ஜெபத்திலையும் என் தம்பி இன்னைக்கு படிச்சு கையில ஒரு பட்டத்தை வாங்கியிருக்கானே. அவள் வெக்கப்பட்டு போனான். சொன்னவ காதெல்லாம் அறுத்து வைக்கல, அதே போல்தான் பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், யாரெல்லாம் உங்களை பார்த்து இந்த மாதிரி ஏளனமா சொன்னாங்களோ, நீ வெக்கப்பட்டு போய் நின்னீங்களோ, அந்த இடத்துல இன்னைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, தலையை உயர்த்துவார். அவர் எவ்வளவு பெரிய தேவனா அவரு, அவருடைய வல்லமை எவ்வளவு பெரிது. அது கர்த்தரின் கரம் குறுகவில்லையே, கர்த்தரின் கரம் குறுகவில்லை. அதனால அவர்கிட்ட போய் விழுவோம். ஆனா அது என்னன்னா ஏற்ற வேளை வரும்போதுதான். அதுவரை நாம் தேவனுடைய அவருடைய அடைக்கலமாய் அவர் நம் கண்மலை, நம் கோட்டை, அவருக்குள்ள நம்ம போய் அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க வேண்டும், மனுஷங்களை இல்லை. அவருடைய சமூகத்துல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் கழுகுகளை போல செட்டைகள் எடுத்து பறப்பார்கள். நிச்சயமாகவே நம்பிக்கை வீணாகாது. ஹல்லேலூயா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோ ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. கூட பாடுவீங்களா? உம்மைத்தான் நம்பி இருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நிந்தைகளும் அவமானங்களும் சகித்து கொண்டு உம் செட்டைகளின் நிழலில் வந்து நிற்கிறோ. நிந்தைகளை அவமானங்களை சகித்து கொண்டு உம் செட்டைகளின் நிழலில் வந்து நிற்கிறோ. நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு, நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு மும்முகத்தையே நோக்கி இருக்கிறோ, உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோ. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
ஆம் பிதாவே, இதோ வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானனுடைய கரங்களை நோக்கி இருக்குமா போல தேவரீர் உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம், உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம்ப்பா. இதோ எத்தனை நிந்தைகளும் அவமானங்களும் வாழ்க்கையில வந்தாலும் தேவரீர் எல்லாவற்றையும் மாற்றி இதோ சிறியவனையும் எளியவனுமான எங்களை நீர் பிரபுக்கள் மத்தியில் அமர பண்ணுகிற கர்த்தர் என்று உம்மை குறித்து நாங்கள் நம்பி இருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை குறித்து நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. நிச்சயமாகவே நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையில நாங்கள் விசுவாசத்துல காத்திருக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் நீங்கள் யாரெல்லாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இதை என்னோடு இணைந்து இந்த பாடலையும் நீங்கள் பாடினீர்களோ, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இது உங்கள் அற்புதத்தின் நேரமாய் கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு வைத்திருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்தும் வரை அவருடைய பாதத்துல, அவருடைய சமூகத்துல நீங்கள் அவருடைய வார்த்தைகளில் நிலைத்திருங்கள். வேலைக்காரனுடைய கண்களை எஜமானனுடைய கரங்களை நோக்கி இருக்குமா போல அவரையே நாம் நோக்கி இருப்போம். நிச்சயமாக நாம் நம்மை சாட்சியாய் நிறுத்துவார். God bless you.